கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு கேடும் வராது. இதை அப்படியே நம்புங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கனுக்கு அநேக கேடுகள் உண்டு, தேவனை தேடுகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு கேடும் வராது. வேதம் சொல்லுது, நீதிமொழிகள் பன்னிரெண்டு இருபத்தி ஓராவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. இது சத்தியம். இது மாறுமா? மாறவே மாறாது. இன்னைக்கு தேவையில்லாத கேடுகளை நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு தான் கேடு வரும். கேடு நினைப்பான், கேடு அடைவான். ஆனால் நம்ம யாருக்கு கேடு செய்யணும்னு நினைக்கல, உங்களுக்கு ஒரு கேடும் வராது. ஏன்? தேவனுடைய மனுஷன், நீதிமான், தேவனுடைய பிள்ளை, உங்களுக்கு யாரும் கேடு செய்ய முடியாது. பிசாசு கேடு செய்ய முடியாது. ஆனால் பிசாசு கேடா செய்ய நினைக்கிறதெல்லாம் கர்த்தர் நல்லதா மாற்றிக்கிடுவார். பாருங்க, வேதாகமத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கையில தேவையில்லாத கேடான காரியங்களை மனிதர்கள் செய்திருக்கிறாங்க, பிசாசு செய்திருக்கிறாங்க. ஒரு உதாரணமா யோசேப்புங்கிற இளைஞன், அவன் ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனத்தை சொல்றான். கூட பிறந்த சகோதரிடத்துல சகோதரர்கள் அவனுக்கு கேடு செய்கிறாங்க. அந்த கேடை கர்த்தர் எப்படி நன்மையா மாத்தினார் பார்த்தீங்களா? ஒருவேளை அந்த சகோதரர்கள் யோசேப்புக்கு கேடு செய்யலை, யோசேப்பை வித்து போடலை, யோசேப்பு எகிப்துக்கு போகலை அப்படின்னா அண்ணமாரோடு சேர்ந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பான். அவ்வளோதான். அவனுக்கு அந்த கேடு வந்தது தான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சரியா? இன்னைக்கு மனுஷனுடைய இருதயம்தான் கேடுள்ளது. எரேமியா பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்க.
இருதயமே மகா கேடுள்ளதும் திருக்குள்ளதுமாய் இருக்கிறது, அதை அறியத்தக்க மனிதன் யார்? இருதயமே மகா கேடுள்ளது. இன்னைக்கு நம்ம இருதயம் தான் ரொம்ப கேடுள்ளதாக இருக்குது. அதை அறியத்தக்க மனிதன் யார்? பிரசங்கி ஞானி சொல்லும் பொழுது சொல்லும் பொழுது இப்படி சொல்றாரு. பிரசங்கி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நான் வாசித்து பாருங்க. சூரியனுக்கு கீழே நான் கண்டதாவது, மற்றவனுக்கு கேடு நினைக்கிறவன், கேடு செய்கிறவன் அவனுக்கே கேடு உண்டாகும்படிக்கு அவனை ஆளுகிறான். ஸோ அவனுக்கே அவன் கேடு. நம்ம தமிழெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சொந்த காசில் சூனியம் வைக்கிற மாதிரி, தனக்கே தானே சொந்த காசில் சூனியம் வைக்கிற மாதிரி. ஒரு கம்பெனியில் ஒரு தெய்வ மனிதன் இருக்கிறாங்க. அந்த தெய்வ மனிதனுக்கு விரோதமாக அந்த கம்பெனியில் இருக்கிற எல்லாரும் எழும்பி அந்த தெய்வ மனிதனுக்கு கேடு உண்டாக்கி அந்த கம்பெனியை விட்டே அவனை அப்புறப்படுத்துகிறாங்க. நடந்தது என்ன? அவன் இதை காட்டிலும் பத்து மடங்கு பெரிய கம்பெனிக்கு முதலாளி ஆகுறதுக்காக ஆகும்படிக்கு கர்த்தர் அந்த கேடான காரியத்தை ஆசீர்வாதமாக மாற்றிட்டாரு. இன்னைக்கு யாராவது கேடு உங்களுக்கு செய்கிறாங்களா? கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கேடு செய்ய முடியாது. அதை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, கேடு நினைக்கிறவர்களே கேடு அடைவார்கள். உம்முடைய பிள்ளைகளுக்கு கேடு வராதபடி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.